விழுந்தால் அழாதே எழுந்திரு தோற்றால் புலம்பாதே தோராடு கிண்டலடித்தால் கலங்காது மன்னித்துவிடு தள்ளினால் தளராது துள்ளி எடு நஷ்டப்பட்டால் நெடுங்காது நிதானமாய் யோசி ஏமாந்துவிட்டால் ஏங்காதே எதிர்த்து நில் நோய் வந்தால் நொந்து போகாது நம்பிக்கை வை கஷ்டப்படுத்தினால் கதராது அலங்காமல் உதாசீனப்படுத்தினால் உளராது உயர்ந்து காட்டு கிடைக்காவிட்டால் உதிக்காது அடைந்து காட்டு மொத்தத்தில் நீ வளமாவாய் சித்தத்தில் நீ முடியும் உதவ முடியும் உதவ நீதான் உண்டு உன்னை உயர்த்த நீதான் நம்பு உன்னை மாற்ற நீதான் முடிவிடும் நீயே பாறை நீயே உளி நீயே சிற்பி நீயே செதுப்பு நீயே விதை நீயே விதைப்பாய் நீயே வளர்வாய் நீயே அனுபவிப்பாய் நீயே நதி நீயே ஓடு நீயே வழி நீயே பயணி நீயே வளம் நீயே சக்தி எப்பொழுதும் நம்பிக்கை இழக்காதே நீயே ஜெயிப்பாய்